இம்மாத இறுதியில் நடைபெற இருக்கும் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு மும்பையின் பாந்திரா முனையத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில் புதிதாக அகலப்பாதையாக மாற்றப்பட்டுள்ள பேரளம், திருநள்ளார், காரைக்கால் வழியாக இயக்கப்பட உள்ளது. ஆனால் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இடையே ஒரு நிறுத்தம் கூட வழங்கப்படவில்லை. எந்தெந்த நாட்கள் இந்த சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க? அதே போலவே தொடர்ந்து வர இருக்கும் விழா காலத்தை முன்னிட்டு கோயம்புத்தூரிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்ப்பூர் வரை வாராந்திர சிறப்பு ரயிலை ஹைதராபாத் வழியாக இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து தொடர்ந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே கோவா மாநிலத்தின் வாஸ்கோட காமாவிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பையிலிருந்து சிறப்பு ரயில்களானது வேளாங்கண்ணிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையின் பாந்திரா முனையத்திலிருந்து புறப்பட்டு மும்பையின் வடக்கு பகுதிகளை இணைத்து வரக்கூடிய ஒரு ரயிலாக தான் இது இயக்கப்பட உள்ளது. இதனை இயக்குவது மேற்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் வெஸ்டர்ன் ரயில்வே மண்டலமாகும். இந்த சிறப்பு ரயில் புதிதாக அகலப்பாதையாக மாற்றப்பட்டுள்ள பேரளம் காரைக்கால் வழியாக இயக்கப்பட உள்ளது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயமே. Train number zero nine zero nine three zero nine zero nine four Bandra terminus Velankanni Bandra terminus special. மொத்தமாக இரண்டு சேவைகள் இயக்கப்பட உள்ளது. ஒரு சேவை கொடியேற்றத்தின் போதும் ஒரு சேவை திருவிழாவின் போதும் இயக்கப்படுகின்றது. அதன்படி மும்பை பாந்திரா டெர்மினஸிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை அன்று இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வேளாங்கண்ணிக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஏழு நாற்பது மணிக்கு வந்து வேளாங்கண்ணிக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பது மணிக்கு வந்து சேரும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று தான் வேளாங்கண்ணியில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். அதனால் அதற்கு வரக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. மீண்டும் வேளாங்கண்ணியிலிருந்து மீண்டும் இதே சிறப்பு ரயில் வேளாங்கண்ணியிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு முடிந்து சனிக்கிழமை துவங்கக்கூடிய அந்த அதிகாலையில் புறப்பட இருக்கின்றது. வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு முப்பது மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய ரயில் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பாந்திரா டெர்மினஸ் ரயில் நிலையத்துக்கு சென்று சேரும். இது கொடியேற்றத்துக்காக இயக்கப்படும் சிறப்பு ரயிலாகும். இதே போல திருவிழாவிற்கும் ஒரு சிறப்பு ரயில் இயக்குறாங்க. அந்த ரயில் செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை அன்று பாந்திரா டெர்மினஸ்லிருந்து இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் செப்டம்பர் எட்டு திங்கட்கிழமை காலை ஏழு நாற்பது மணிக்கு வேளாங்கண்ணிக்கு வந்து சேரும். மீண்டும் வேளாங்கண்ணியிலிருந்து அதே ரயில் அன்று இரவு புறப்பட்டு மும்பை நோக்கி செல்ல இருக்கின்றது. அதன்படி திங்கட்கிழமை இரவு முடிந்து செவ்வாய்க்கிழமை துவங்கக்கூடிய அந்த நாள் செப்டம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை பனிரெண்டு முப்பது மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் புதன்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மும்பை பாந்திரா டெர்மினஸுக்கு சென்று சேரும். மொத்தமாகவே இரண்டு சேவைகள் தான் இந்த சிறப்பு ரயிலை வெஸ்டர்ன் ரயில்வே இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இது வெஸ்டர்ன் ரயில்வே கீழே இயக்கப்படும் ரயிலாகும். இதே போலவே சென்ட்ரல் ரயில்வே சார்பாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்எம்டி அல்லது லோக்மானிய திலக்கிலிருந்து ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அது குறித்தான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கமிங் சூன் கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு வெஸ்டர்ன் ரயில்வே மட்டும் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த சிறப்பு ரயில் மும்பையின் பாந்திரா டெர்மினஸிலிருந்து போரிவாலி, வாசை ரோட், பன்வேல், லோனாவலா, பூனே, தாவுன், சோலாப்பூர், காலபுரகி, வாடி, யாத்கிர், கிருஷ்ணா, ராய்ச்சூர், மந்த்ராலயம் ரோட், அதோனி, குண்டகல், கூட்டி, தாடிபத்திரி, எர்ராகுட்டாலா, கடப்பா, ராசம்பேட்டா, ரேணிகுண்டா, காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கு தமிழ்நாட்டில் மிகவும் குறைவான நிறுத்தங்களை வழங்கப்பட்டுள்ளது. காட்பாடிக்கு அடுத்தபடியாக வெள்ளூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் நிறுத்தங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இது வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்காக இயக்கப்படும் சிறப்பு ரயில் என்பதனால குறைவான நிறுத்தங்கள் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் ஒரு சில முக்கியமான நிறுத்தங்களான சிதம்பரம், சீர்காழி இது போன்ற பல்வேறு நிறுத்தங்கள் வழங்கப்படவில்லை. இது மட்டுமில்லாமல் இந்த ரயில் புதிதாக அகலப்பாதையாக மாற்றப்பட்டுள்ள காரைக்கால் பேரளம் வழியாக இயங்க உள்ளது. ஏனென்றால் நாகப்பட்டினம் சந்திப்பில் அனைத்து ரயில்களுக்கும் என்ஜின் திருப்பப்பட்டு தான் இயக்கப்படும். அப்போது அந்த ரயில்களுக்கான கால அட்டவணையில பத்து நிமிடம் கொடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த ரயிலுக்கான கால அட்டவணையில மொத்தமே மூணு நிமிஷம் தான் ஸ்லாட் கொடுத்திருக்காங்க. அதே போல கடந்த முப்பதாம் தேதி வெளியான வெஸ்டர்ன் ரயில்வேயோட அறிவிப்புல திருவாரூர் அப்படின்னு வாட்டரிங் ஸ்டேஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியான தெற்கு ரயில்வேயோட அறிவிப்புல விழுப்புரத்துக்கு அடுத்தபடியாக திருவாரூர் மென்ஷன் பண்ணல. அதனால இந்த ஸ்பெஷல் Train திருவாரூர் வழியா போகப்படுது கிடையாது. பேரளத்திலிருந்து கட்டடிச்சு காரைக்கால் வழியாக தான் இந்த Train வேளாங்கண்ணிக்கு போக போகுது. இதன் மூலமா பாத்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மட்டும் ரெடியூஸ் ஆக போகுது. கிலோமீட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. காரைக்கால், நாகூர் இந்த ரீஜனுக்கு தான் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும். வேளாங்கண்ணிக்கு பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. வேளாங்கண்ணிக்கு போகணும்னா திருவாரூர்ல ஒரு ரிவர்சல் போடணும், நாகப்பட்டினம் ஒரு ரிவர்சல் போடணும். வித்தின் ஒரு அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு ரிவர்சல் போடுற மாதிரி இருக்கும். வடக்கு பகுதிகள் வந்து எந்த விதமான ரயில்களுமே வேளாங்கண்ணிக்கு இயக்கப்படாம தான் இருக்குது. இந்நிலையில தான் தற்போது இந்த பேரளம் காரைக்கால் வழியாக இந்த ரயில் இயங்கும் பொழுது ஒரு ரிவர்ஸ் இந்நிலையில தான் இந்த ரயில் பேரளம் காரைக்கால் வழியாக இயங்கும் போது இரண்டு ரிவர்சல் பார்த்தீங்கன்னா அவாய்ட் ஆகுது. இருப்பினும் இப்போது வரை பேரளம் காரைக்கால் வழித்தடம் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்படவில்லை. அதனால இந்த வழித்தடத்தில் எந்த ஒரு ஸ்டாப்பிங்குமே கொடுக்கல அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இந்த வழித்தடம் இப்போது வரை அதிகாரப்பூர்வமாக திறக்கப்படும் தேதியோ அல்லது பயணிகள் போக்குவரத்துக்கான தேதியோ அறிவிக்கப்படவில்லை. மயிலாடுதுறை விட்டால் இந்த ரயில் நாகப்பட்டினத்தில் நிற்கும், இடையில் எந்த நிலையத்திலுமே நிற்காது. ஆனால் திருநள்ளார், காரைக்கால், நாகூர் வழியாக தான் நாகப்பட்டினம் சென்று வேளாங்கண்ணிக்கு செல்ல உள்ளது இந்த சிறப்பு ரயில். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக ஒரு ஏசி டூ டயர், பதிமூன்று ஏசி த்ரீ டயர், நான்கு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை கொண்டு தான் இந்த சிறப்பு ரயில் இயக்க போறாங்க. இந்த சிறப்பு ரயிலில் மொத்தம் அதிகமான ஏசி பெட்டிகள் தான் இருக்கின்றது. ஸ்லீப்பர் பெட்டிகள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. குறிப்பாக காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம் இது போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு யாருன்னு போறீங்கன்னா முன்பதிவு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கு வெஸ்டர்ன் ரயில்வேலிருந்து மும்பை டு வேளாங்கண்ணி மார்க்கத்தில் நாளை ஆகஸ்ட் மூன்று காலை எட்டு மணி முதல் முன்பதிவு துவங்கும் என அறிவிச்சிருக்காங்க. அதே போல மறு மார்க்கத்தில் சதர்ன் ரயில்வேயின் கீழ் வேளாங்கண்ணிலிருந்து மும்பை மார்க்கத்தில் ஆகஸ்ட் நான்கு காலை எட்டு மணி முதல் முன்பதிவு துவங்கும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேபி இந்த Train ஆபரேட் ஆகிறதுக்குள்ள பேரளம் காரைக்கால் செக்ஷன் பாத்தீங்கன்னா பேசஞ்சர் டிராபிக்கா ஓபன் பண்றோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அடிஷனல் ஸ்டாப்பிங்கா காரைக்கால், நாகூர், திருநள்ளார் இந்த மாதிரி ஸ்டாப்பிங் கொடுக்கறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு எந்த ஒரு ஸ்டாப்பிங்குமே கொடுக்கல. இப்போதைக்கு Villupuram to Mayiladuthurai non stop, Mayiladuthurai to Nagapattinam non stop, இந்த இடையில பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாப்பிங்குமே கொடுக்கல. இதே போலவே தொடர்ந்து வர இருக்கும் விழா காலத்தை முன்னிட்டு கோயம்புத்தூரிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்ப்பூர் வரை வாராந்திர சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
Train number zero six one eight one zero six one eight two Coimbatore Jaipur Coimbatore weekly special. இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூர்லிருந்தும் சரி ஜெய்ப்பூரிலிருந்தும் சரி மொத்தமாக ஐந்து வாரங்களுக்கு இயக்கப்படும். கோயம்புத்தூரிலிருந்து ஆகஸ்ட் ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, செப்டம்பர் நான்கு ஆகிய நான்கு வியாழன் கிழமைகளிலும் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு கோயம்புத்தூரிலிருந்து இந்த சிறப்பு ரயில் புறப்படும். அதாவது புதன்கிழமை முடிந்து வியாழக்கிழமை துவங்கக்கூடிய அந்த நள்ளிரவுல திருப்பூரிலிருந்து அதிகாலை மூன்று பதினைந்திற்கும், ஈரோட்டில் நான்கு பத்திற்கும், சேலத்தில் ஐந்து பதினைந்திற்கும், ஜோலார்பேட்டையில் ஏழு நாற்பத்தி இரண்டிற்கும், காட்பாடியில் ஒன்பது மணிக்கு என புறப்பட்டு அன்று இரவு பதினொன்று இருபது மணிக்கு ஹைதராபாத்தின் காச்சிகுடா ரயில் நிலையத்துக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக ராஜஸ்தானின் ஜெய்ப்பூருக்கு சனிக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ஜெய்ப்பூரிலிருந்து ஆகஸ்ட் பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஏழு ஆகிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளும் இரவு பத்து ஐந்து மணிக்கு ஜெய்ப்பூரிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது ஐந்து மணிக்கு ஹைதராபாத்தின் காச்சிகுடா நிலையத்துக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக காட்பாடிக்கு புதன்கிழமை அதிகாலை பனிரெண்டு இருபதற்கும், ஜோலார்பேட்டைக்கு ஒன்று ஐம்பத்தி ஐந்திற்கும், சேலத்திற்கு மூன்று ஐம்பதற்கும், ஈரோட்டில் நான்கு ஐம்பதற்கும், திருப்பூரில் ஐந்து முப்பத்தி எட்டு மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக கோயம்புத்தூருக்கு புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயில் வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஏழு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், நான்கு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி பெட்டிகளும், ஐந்து ஸ்லீப்பர் பெட்டிகளும், இரண்டு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக பதினெட்டு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை கொண்டு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இது முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இதில் முன்பதிவில்லாத பெட்டிகளே கிடையாது. இந்த ரயிலில் நீங்க பயணிக்கிறீங்கன்னா கண்டிப்பா முன்பதிவு செய்திருக்க வேண்டும். ஐந்து ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட்ஸும் பதினோரு ஏசி கம்பார்ட்மெண்ட்ஸும் கொடுத்திருக்காங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா, கடப்பா, எர்ரகுட்டலா, கூட்டி, தோன், கர்னூல் சிட்டி, காச்சேகுடா, ராமரெட்டி, நிசாமாபாத், பாசர், முகேத், நாந்தேத், பூர்ணா, ஹிங்கோலி, வாஷிம், அகோலா, புசவல், ஜால்கன், நாண்டர்பர், உத்னா, பாருச், வடோடரா, ஜவோரா, மாண்டசர், நீமுச், சித்தநகர், ஜண்டேரியா, பில்வாரா, விஜய்நகர், நசீராபாத், அஜ்மீர், கிஷன்கர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று கோயம்புத்தூரிலிருந்து ஜெய்ப்பூர் வரை ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக இயக்கப்படும். முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாக இயக்கப்படும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை ஆகஸ்ட் மூன்று காலை எட்டு மணிக்கு துவங்கும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவு செய்தால் மட்டுமே இதில் பயணிக்க முடியும். வர இருக்கும் வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு மும்பை வேளாங்கண்ணியிடையே சிறப்பு ரயிலும், வர இருக்கும் தொடர் விடுமுறை காலத்தை முன்னிட்டு கோயம்புத்தூரிலிருந்து ஜெய்ப்பூருக்கும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.